குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாயுமான சுவாமிகள் அருள் செய்த பாடல்களுக்கான மூலமும் உரையும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் மூன்று. அத்வைத வஸ்துவை சொல் பிரகாச தனியை அருமறைகள் முரசு அறையவே அறிவினுக்கு அறிவு ஆகி ஆனந்தமயமான ஆதியை அனாதி ஏக தத்துவ சுரூபத்தை மத சம்மதம் பெற சாலம் பரகிதம் ஆன சாசுவத புஷ்கல நிராலம்ப ஆலம்ப சாந்த பத வியோம நிலையை நித்த நிர்மல சகித நிஷ்பிரபஞ்ச பொருளை நிர்விஷய சுத்தம் ஆன நிர்விகாரத்தை தடஸ்தமாய் நின்று ஒளிர் நிரஞ்சன நிராமயத்தை சித்த அறியாதபடி சித்தத்தில் நின்று இலகு திவ்ய தேஜோமயத்தை சிற்பர வெளிக்குள் வளர் தற்பரமது ஆன பரதேவதையை அஞ்சலி செய்வாம். அத்வைதம் அப்படின்னா இரண்டற்றது, வஸ்துவை அப்படின்னா பொருளை, சொல் பிரகாசம் அப்படின்னா ஓம் என்னும் பிரணவம், தனியை அப்படின்னா சிறப்பை, ஆனந்தமயம் அப்படின்னா பேரின்பமயம், ஆதியை அப்படின்னா மூலத்தை, அனாதியை அப்படின்னா தொடக்கமற்றதை, ஏக தத்துவ சுரூபத்தை அப்படின்னா ஒன்று என்னும் உண்மை வடிவத்தை, அதாவது சிவசக்தியாய் விளங்கும் ஒரு சிவத்தை, தாலம்ப ரகிதம் அப்படின்னா பற்றுக்கோடு இல்லாதது, சாசுவதம் அப்படின்னா என்றும் நிலைத்து நிற்பது, புஷ்கலம் அப்படின்னா நிறைவு, நிராலம்ப ஆலம்பம் அப்படின்னா தனக்கு ஆதரவு தேவை இல்லை என்றாலும் உலகுக்கு ஆதரவாய் இருப்பது, வியோமம் அப்படின்னா வெட்ட வெளி, நித்தம் அப்படின்னா நிலைத்து நிற்பது, நிர்மலம் அப்படின்னா மலமற்றது, நிஷ்பிரபஞ்ச பொருளை அப்படின்னா உலகுக்கு அப்பாற்பட்ட பொருளை, நிர்விஷயம் அப்படின்னா புலப்படாதது, நிர்விகாரம் அப்படின்னா மாறுபடாதது, தடஸ்தம் அப்படின்னா முத்தொழில் மூலம் தன்னை விளக்கும் பொருள், நிரஞ்சனம் அப்படின்னா குற்றமற்றது, நிராமயம் அப்படின்னா பழுதுபடாதது, திவ்ய தேஜோமயம் அப்படின்னா தெய்வத்தன்மை பொருந்திய ஒளி வடிவமானது, சித் பரவெளி அப்படின்னா அறிவுமயமான பராகாயம், தற்பரம் அப்படின்னா தனக்குத்தானே மேலாய் விளங்குவது, பரதேவதை அப்படின்னா மேலான தெய்வம், அதாவது பரமசிவனை அப்படின்னு அர்த்தம். உயிரும் தானும் வேறு வேறாய் இருப்பினும் உயிர் மல பரிபாகம் உற்ற பின்பு தன்னுடன் இரண்டர கலக்கு செய்யும் இரண்டற்ற பொருளை ஓம் என்னும் பிரணவ ஒளியாக விளங்கும் சிறப்பு உடையதை அரிய வேதங்கள் பறைசாற்ற அறிவுக்கு அறிவாய் விளங்குவதை பேரின்பமயமாய் விளங்கும் மூலத்தை தொடக்கம் என்ற ஒன்று இல்லாததை சிவம் என்னும் ஒரு பொருள்தான் உண்டு என்னும் உண்மையை மதம் என்ற ஒன்றை ஏற்றுக்கொள்ளாததும் எதனையும் பற்றி நினைக்காததும் என்றைக்கும் நிலைத்து நிற்பதும் நிறைவாய் விளங்குவதும் தனக்கென ஒரு பற்றுக்கோடு இல்லை ஆயினும் உலகு அனைத்துக்கும் பற்றுக்கோடாய் விளங்குவதும் ஆகிய வெட்ட வெளியை நிலைபேறு உடையதும் மலமற்றதும் எல்லா உயிர்களுக்கும் அப்பாற்பட்டு நிற்பதும் ஆகிய பொருளை கண்ணுக்கு புலப்படாததும் தன் நிலையில் மாறுபாடு கொள்ளாததும் ஆகிய பொருளை படைத்தல் காத்தல் அழித்தல் என்னும் முத்தொழில் மூலம் தன் உண்மையை வெளிப்படுத்திக் கொள்வதும் குற்றமற்றதும் பழுது இல்லாததும் ஆகிய பொருளை சித்தத்தால் ஆராய்ந்து அறிய முடியாது ஆயினும் அச்சித்தத்தின் உள்ளே தெய்வத்தன்மை உடனும் ஒளியாயும் விளங்கும் பொருளை சிதாகாசத்தில் நிலைத்து நிற்கும் மேலான தெய்வத்தை, அதாவது அந்த பரசிவனை கைகூப்பி வணங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள்.